Israel போரால் Gaza விலிருந்து பொதுமக்களை வெளியேற்றி அந்த நகரை கைப்பற்ற அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் எகிப்தில் நடந்த அரபு நாடுகளின் தலைவர்களின் அவசர மீட்டிங்கில் டிரம்பின் இந்த அறிவிப்பு ஏற்கப்படவில்லை. மாறாக Gaza மக்களை வெளியேற்றாமல் நான்கு புள்ளி ஆறு ஒரு லட்சம் கோடி செலவில் ஆறு ஆண்டுகளில் Gaza வை கட்டமைக்க அரபு நாட்டு தலைவர்கள் முடிவு செய்துள்ளனர். இது டொனால்டு Trump மற்றும் israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. America israel உக்கு எதிராக அரபு நாட்டு தலைவர்களின் பிளான் என்ன? இந்த செய்தியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த பதினைந்து மாதங்களாக பாலஸ்தீனத்தின் Gaza மீது இஸ்ரேலின் போர் தொடர்ந்து நடந்து வருகிறது. இந்த போர் என்பது தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இருதரப்புக்கும் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் இந்த போர் முடிவுக்கு வந்துள்ளது. இது Gaza மக்களுக்கு ஓரளவு ஆறுதலான விஷயமாகும். இதற்கிடையேதான் கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்தார். அப்போது Gaza போர் பற்றி இருவரும் விவாதித்தனர். அதன் பிறகு டொனால்டு Trump கூறிய செய்திதான் Gaza மக்கள் மற்றும் இஸ்லாமிய நாடுகளை அதிர வைத்தது. அதாவது Gaza என்பது பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாக உள்ளது. இப்படியான சூழலில்தான் Gaza வை America வை கைப்பற்றும். அங்குள்ள மக்கள் அனைவரும் வேறு நாடுகளுக்கு அகதிகளாக செல்ல வேண்டும் என கூறினார். இது பற்றி டொனால்டு Trump என்ன சொல்லியிருந்தார் என்றால், Gaza வை America கைப்பற்றும், இஸ்ரேலுடனான போரால் Gaza அழிவின் விளிம்பில் உள்ளது. இதனால் Gaza மக்களை அங்கு வசிக்க சொல்வது என்பது மீண்டும் மீண்டும் மோதலுக்கு வழிவகுக்கும். இதனால் America Gaza வை கைப்பற்றி மேம்படுத்த உள்ளது. கட்டட கழிவுகள் அகற்றப்பட்டு புதிய வீடுகள் கட்டி கொடுக்கப்படும். வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும். அதன் பிறகு அனைத்து மக்களும் அங்கு வாழலாம். இந்த பணிக்காக Gaza வில் உள்ள மக்கள் வெளியேற வேண்டும். அவர்களை பிற நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறினார். அதன் பிறகு Trump கொடுத்த இன்னொரு பேட்டியில் Gaza வை America கைப்பற்றி மறுகட்டமைப்பு செய்யும். அதன் பிறகு Gaza மக்களுக்கு அங்கு இடமில்லை என கூறினார். அது மட்டுமின்றி Gaza விலிருந்து வெளியேறும் மக்களை எகிப்து மற்றும் ஜோர்டான் நாடுகள் ஏற்க வேண்டும் என கூறினார். இதற்கு எகிப்து, ஜோர்டான் நாடுகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை நேரில் சந்தித்து பேசிய ஜோர்டான் மன்னர் இரண்டாம் அப்துல்லா நேரடியாகவே தனது எதிர்ப்பை பதிவு செய்தார். Gaza மக்களை வெளியேற்றாமல் America வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும் என்று கூறினார். ஆனால் டொனால்டு Trump அதனை ஏற்கவில்லை. டொனால்டு ட்ரம்பை பொறுத்தவரை Gaza வை கைப்பற்றுவதில் மிகவும் உறுதியாக உள்ளார். இதனை இஸ்ரேலும் வரவேற்றுள்ளது. ஆனால் இஸ்லாமிய நாடுகள் டொனால்டு ட்ரம்பின் முடிவுக்கு உடன்படவில்லை. ட்ரம்பின் முடிவு என்பது Gaza மக்களுக்கு எதிரானதாக அமையும், அதோடு இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமையும் என்று எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையேதான் இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகளின் தலைவர்கள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு எதிராக ஒன்றாக இணைந்துள்ளனர். அதாவது எகிப்து தலைநகர் கெய்ரோவில் இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் அவசர மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது.
எகிப்து அதிபர் தான் இந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்திருந்தார். இந்த மாநாடு நேற்று முன்தினம் நடந்தது. இதில் பல்வேறு அரபு நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். saudi arabia, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்பட பல நாடுகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள் அதில் பங்கேற்றிருந்தனர். அப்போது எகிப்து அதிபர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், Gaza மக்களின் மறுவாழ்வுக்கு உதவி செய்ய வேண்டும், Gaza வை மறுகட்டமைப்பு செய்ய திட்டம் வகுக்க வேண்டும் என கூறினார். இதற்கான திட்டத்தையும் அவர் முன்மொழிந்தார். இதனை அனைத்து அரபு நாடுகளின் தலைவர்களும் ஏற்றுக்கொண்டனர். மொத்தம் ஐம்பத்தி மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர், இந்திய மதிப்பில் நான்கு புள்ளி ஆறு ஒரு லட்சம் கோடி. இந்த செலவில் Gaza மக்களை வெளியேற்றாமல் கட்டிட கழிவுகளை அகற்றி வீடுகள் கட்டிக் கொடுக்க முடிவு செய்யப்பட்டது. அதேபோல புதிய விமான நிலையம், மீன்பிடி துறைமுகம், வணிக துறைமுகம் அமைத்தல் உள்ளிட்ட அம்சங்களும் இந்த திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. இதற்காக உலக நாடுகளிடம் உதவி கேட்க எகிப்து சார்பில் கூட்டம் நடத்தவும் உலக வங்கியிடம் கடன் கோரவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அமெரிக்காவிடம் உதவி கேட்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதுபற்றி பாலஸ்தீன நாட்டின் அதிபர் முகமது அப்பாஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், எகிப்து நாட்டின் இந்த திட்டம் நன்றாக உள்ளது. இதற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump ஒப்புக்கொள்ள வேண்டும். Gaza மக்களை வெளியேற்றாமல் அந்த நகரை மறுகட்டமைப்பு செய்ய உதவ வேண்டும். தேவையென்றால் பாலஸ்தீனத்துக்கு அதிபர் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதற்கான சூழல் உருவாக உதவி செய்ய வேண்டும் என கூறியிருக்கிறார். எகிப்து மற்றும் அரபு நாடுகளின் தலைவர்களின் இந்த முடிவு என்பது அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump புக்கு புதிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல இஸ்ரேலுக்கு சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் இந்த முடிவுக்கு israel தரப்பில் கடும் எதிர்ப்பு இருந்திருக்கிறது. மாறாக Gaza வில் செயல்பட்டு வரும் ஹமாஸ் அமைப்பு வரவேற்பு தெரிவித்திருக்கிறது. இஸ்லாமிய நாடுகளின் இந்த முடிவுக்கு டொனால்டு Trump தரப்பில் எந்த ஒரு ரியாக்ஷனும் வரவில்லை. விரைவிலேயே அவர் நிச்சயம் கருத்து தெரிவிப்பார். டொனால்டு Trump ஐ பொறுத்தவரையில் Gaza விலிருந்து மக்களை வெளியேற்றுவதில் உறுதியாக இருக்கிறார். இதனால் அவரது கருத்து என்பது இஸ்லாமிய நாடுகளின் இந்த முடிவுக்கு எதிரானதாகத்தான் இருக்கும். டொனால்டு Trump ஒருபுறம் Gaza தொடர்பான முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டார் என்கின்றனர் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். இதனால் Gaza விவகாரத்தில் அரபு நாடுகள் மற்றும் america இடையே மோதல் என்பது வெடிக்கவும் வாய்ப்பிருக்கிறது என்று சொல்கிறார்கள் பாதுகாப்பு வல்லுநர்கள்.